Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி அருகே சாதி சான்றிதழ் கேட்டு விண்ணப்பித்த பெண்ணை நீ கலப்பு திருமணம் செய்து இருக்கிறாய் எனவும் உனக்கு வெட்கமாக இல்லையா எனவும் கோவில்பட்டி வட்டாட்சியர் அவதூறாக பேசியதாக அவமானப்படுத்தப்பட்ட பெண் குற்றம் சாட்டியுள்ளார்.
எங்கள் வீட்டுக்கார் பேர் மகாராஜா. அவங்களுக்கு ஜாதி சான்றிதழ் இல்லை. எனக்கு வந்து பாப்பா படிப்புக்காண்டி அது தேவைப்படுது. நான் அவங்கள்ட்ட போய் நான் கேட்க போனேன். காலைல ஒம்பது மணிக்கு போயிட்டேன். போய் செத்த நேரம் உட்காருமா, ஒரு மணி நேரம் மீட்டிங் முடிச்சுட்டு வரேன்னு போனார். மூணு மணி வரைக்கும் வரலை, எங்களை கூப்பிடவும் இல்லை. மூணு மணிக்கு அப்புறமா நானாக எந்திரிச்சு போனேன். சார், இந்த மாதிரி நீங்கள் போட்டு தரேன்னு சொன்னீங்க, கையெழுத்து போட்டு தாங்க சார். போட முடியாதுமா, உன் கேஸ்ட்டில் வேணால் வாங்கிக்கோ, உனக்கு வெக்கமா இல்லையா அவனோட கேட்க அப்படின்னு சொல்லி என்னை கேட்டார். கேட்டதுக்கு உன்னோட கேஸ்ட்டை போட்டு அவனுக்கு தரேன், அதை வச்சு உன் பிள்ளைகளுக்கு எடுத்து படிக்க வை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவங்க படித்த சர்டிஃபிகேட் கேட்காரு. அந்த சர்டிஃபிகேட் எங்கிட்ட இல்லைன்னு தான் நாங்கள் அந்த பத்திரம் வாங்கி ரெண்டு வாட்டி எழுதி வச்சோம். மூணாவது வாட்டி அவர் வந்து கொடி வழி காட்டுங்கன்னாங்க. கொடி வழி நாங்கள் காமிச்சோம், எங்கள் மச்சானோடது எல்லாமே காமிச்சு அவர் போட்டு கொடுக்க மாட்டேங்குது. படித்த சர்டிஃபிகேட் வேணும் அது மட்டும் தான் சொல்கிறாரு. எங்கிட்ட சர்டிஃபிகேட் இல்லாமல் தான் நாங்கள் பத்திரம் படிஞ்சு எழுதி வச்சோம் உள்ள.
அதுக்கும் தரலையா அவங்க?
அதுக்கும் தரல எங்களுக்கு. இப்போ என் பிள்ளை படிப்புக்காண்டி எனக்கு வேணும், இல்லைன்னா நாங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சுக்குவோம்.